வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும், எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைய தினம் எங்களுடைய இலங்கை அரசாங்கமும் துக்க தினமாக பிரகடனம் செய்திருக்கிறது.
ம்.
அலுவலகங்களில் கொடிக்கம்பங்களை அரை மட்டத்தில் வைத்து அரை கம்பத்தில் விடும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அரசாங்கம்.
ஆ. கொடி, ஆ தேசிய கொடி.
ஆகையினாலே அனைவரும் அதை அரைக்கம்பத்தில் கொடியை விட்டு எங்களுடைய துக்கங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு என்னத்துக்காக சொல்கிறோம். பாப்பரசர் பிரான்சிஸ் ஆண்டகை அவர்களின் இறுதி அஞ்சலி இன்றைக்கு நடக்க போகுது வத்திகான் வத்திகான் ஓ அதனாலே நாங்களும் அவருடைய துக்கத்தில் பங்கு கொண்டு அவருடைய இறுதி யாத்திரையில் நேரடியாக பங்கு கொள்ளாமல் விட்டாலும் நாங்கள் அவருடைய அவரை மனதாக மனதில் அவரை இறுதி ஊர்வலத்தில் அவருடைய அவரை நாங்கள் இறைவனிடம் சந்தோஷமாக தான் அனுப்பி வைக்கணும் என்ன அனுப்பி அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனையும் வேண்டிக் கொள்கிறோம்.
நடக்க போகுது. வத்திக்கான்ல என்ன? ம். ம். ம்.
இன்றைய பாப்பரசர் பிரான்சிஸ் ஆண்டகை என்றவர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அர்ஜென்டினா புயோனஸ் அஜிரிஸ் நகரில் பிறந்தார்.
ம்.
சரியா? அவருக்கு அடிக்குது
ம். பரவாயில்ல. ஆ.
அவருக்கு ஜோர்ஜ் மரியோ பேர்கொக்லியோ இயற்பெயர் என்று இயற்பெயரால் சூட்டப்பட்டது.
ஆ.
அவருக்கு இயேசுவின் சங்கம் எனப்படும் சபையிலிருந்து தெரிவான முதலாவது பாப்பரசர், அமெரிக்க கண்டங்களிலே உலகில் இருந்து தெரிவான முதலாவது பாப்பரசர், குளோபல் சவுத்திலிருந்து தெரிவான முதலாவது பாப்பரசர், ஐரோப்பாவுக்கு வெளியே பிறந்த எட்டாம் நூற்றாண்டில் சிரியாவில் பிறந்த மூன்றாவது கிரெகரி பாப்பரசரை அடுத்து இரண்டாம் பாப்பரசர் ஆகிய பல பிரத்யேக விடயங்கள் மூலம் வரலாற்றில் இவர் பதியப்பட்டுள்ளார். எங்களுடைய இந்த போப்பவர்கள் இவ்வளவு விடயங்களுக்குள்ளேயும் பதியப்பட்டிருக்கிறார் இல்லையோ?
ம். ம். முக்கியமான ஆள்.
ஓ, முக்கியமான ஒரு ஆளாக காணப்படுகிறார்.
ம்.
இவர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் பாப்பரசர் பதினாறாவது பெனடிக்ட் அவர்களின் ராஜினாமை ராஜினாமா செய்தவர் இருக்கா?
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் இருந்த பாப்பரசர் பதினாறு பதினாறாவது பெனடிக்ட் அவர்களின் ராஜினாமாவை தொடர்ந்து கூட்டப்பட்ட பபல் என்னடா பபல் கொன்க்ளேவ் மூலமாக பாப்பரசராக இவர் அறிவிக்கப்பட்டார். சரி, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அவர் ராஜினாமா செய்ய இவரை அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த குழு இவரை தெரிவித்து பாப்பரசராக இவர் அறிவிக்கப்பட்டிருந்தார்.
ம்.
இவர் புனித அசிசியின் பிரான்சிஸ் அவர்களின் பெயர் தேர்ந்தெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் திருச்சபையில் இணைந்தவர்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூன்று கத்தோலிக்க உலகின் அதி உயர் பதவியில் பாப்பரசர் பிரான்சிஸ் ஆக தலைமையை ஏற்று வழிநடத்தும் பொறுப்பை பெற்றார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு என்ன ரெண்டாயிரத்தி ஒன்றில் இலங்கையில் கோதாபய ராஜபக்சவுக்கு எதிராக இடம்பெற்ற அரகலையின் அதே பாணியில் அமைந்த அர்ஜென்டினா அடக்குமுறை, ஜனாதிபதி பெர்னாண்டோ டிலா ருவாவுக்கு எதிரான அரகலியாவுக்கு தலைமை என்ன டிலாட்ரோவாவுக்கு எதிரான கியூசி வயான் என்ன
ம். டுடோஸ்.
டுடோஸ் ஆல் the them must அந்த இதை அரகலவுக்கு தலைமை தலைமைத்துவம் வழங்கின அதை பற்றி சொல்கிறான் என்ன.
ம். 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 அர்ஜென்டினா அர்ஜென்டினா நடந்திருக்குது என்ன?
ஓ அதனாலே நடந்த மிக எளிமையான குணம் பொருந்திய பாப்பரசர் பிரான்சிஸ் ஆண்டகை அவர்கள் வழக்கமான அபோஷ் என்னடா அப்போஸ்டோலிக் பலஸ் என்ன மாளிகையை விடுத்து அவர் எங்கே இருக்கிறார்?
ம். அப்போஸ்தலிஸ். ம்.
டொமஸ் என்ன டொமஸ் சென்டெக் அது பா இங்கே தமிழாலயம் போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
கெஸ்ட் ஹவுஸையே தனது வாசஸ்தலமாக தேர்ந்தெடுத்தார். ஏன்னு சொல்ல, எளிமையானவர்கள் எப்போதும் எளிமையை தான் விரும்புவார்கள்.
ம்.
இப்போ எங்கள்கிட்ட இவர் இருந்தார், எங்களுடைய ஜனாதிபதி அப்துல் கலாம் இருந்தார், அவரெல்லாம் எளிமையை விரும்புகிறவர் என்ன, அப்படித்தான் இருந்தார் அவரும்.
ஆ.
இவரும் இவர் உண்மையிலே எனக்கு பிடித்தது அவர் அதான் அந்த குழந்தை முகம், குழந்தை பக்குவம் என்ன சிரிப்பு, அதுதான் எனக்கு அவரை கவர்ந்த ஒரு விடயம், சாந்தம்.
ம். ம்.
அப்படி அதால் இவர் இவரும் அந்த கௌசை வாசஸ்தலமாக தேர்ந்தெடுத்தார். பாப்பரசர் பிரான்சிஸ் தொடர்ச்சியாக அடக்குமுறை மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தவர். மானுட உரிமைகள் சார்பில் சம்பிரதாயங்களை தாண்டி பல தைரியமான கருத்துக்களை முன்வைத்தவர்.
ம். ஆள் சும்மா இதா இருந்தாலும் கட்சான ஆள்.
சும்மா ஓ ஆள் கட்சான ஆள்.
ம்.
யுத்தங்களுக்கு எதிரான சமாதானத்தை வலியுறுத்தி குறிப்பாக புனித பூமியில் இடம்பெறும் மானுட பேரழிவுக்கு எதிரான தொடர்ச்சியான குரல் கொடுத்தார். இந்த அவருக்கு இதெல்லாம் வன்முறைகள் புரியாது.
ஏன்னா சண்டை பிடிக்கிறீங்கன்னு சொன்ன ம். பிடிக்காது.
வன்முறைகளை எதிர்த்து அவர் குரல் கொடுத்து இந்த புனித பூமியிலே என்னத்துக்காக சண்டை பிடிச்சி என்னத்துக்காக புனித பூமியை அசிங்கமாக்குறீங்க இல்லையே ஓ குரல் கொடுத்து வந்த இறுதி காலத்தில் நுரையீரல் சம்பந்தமான தொடர்ச்சியான தொற்று நோய்கள் மூலம் பாதிக்கப்பட்ட பாப்பரசர் அவர்கள், நுரையீரல்லாம் அவருக்கு பிரச்சனை வந்திருக்கு என்ன, பாப்பரசர் அவர்கள் இறுதியில் சுவாச தொற்று மற்றும் வயது மூப்பு காரணமாக, வயது மூப்பும் இருக்குது, வயது மூப்பு வந்தோடனே சுவாச பிரச்சனைகள் வரும் இல்லையே, அப்போ சுவாச பிரச்சனை வந்து அவர் எண்பத்தெட்டாவது வயதில் காலமாயிருக்கிறார்.
ம். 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 வந்துரும். ம்.
இவரது மறைவு என்னன்னு சொல்றோம், எல்லாருக்கும் ஒரு துக்க விடயமாக தானே இருக்குது என்ன.
ம். ம்.
ஓ இவர் என்ன இது தலைமைத்துவ வெற்றிடத்தை, ஓ இவருக்கு பிறகு இந்த தலைமைத்துவம் ஒரு பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி சொல்லப்படுது.
ம். <clears throat>
இவர் பாப்பரசருக்குரிய தலைமைத்துவம் சரியான ஒரு வெற்றிடத்தை ஏற்பட்டது.
ஏற்படுத்துது. மற்ற எங்கட கருதினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டையும் வந்துட்டு அந்த பாப்பரசர் தெரிவுக்கான போட்டிக்கு அ பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறார்.
ஓ இப்போ எங்களுடைய அவரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு இறுதி ஊர்வலத்தில் அங்கே பங்கேற்கவும் போயிருக்கிறேன்.
ஆ.
ஓ இந்த இதை ஒன்பது நாள் துக்க தினமாக வத்திக்கான் பிரகடனம் செய்திருக்கு. ஒன்பது நாள் துக்கத்தை அனுஷ்டிக்க சொல்லி வத்திக்கான் பிரகடனம் பிரகடனம் செய்திருக்குது.
ம்.
நவம் என்பது தமிழ் சமஸ்கிருதம் பலத்தின் அனைத்திலும் ஒன்பதையே குறிக்கிறது. அது நவம்.
ம். நவம்.
நவக்கிரகம் என்று நாங்கள் சொல்லுவோம், ஒன்பது கிரகங்கள் என்ன. அப்போ ஒன்பது நாட்கள் ஒன்பது நாட்கள் அவருக்குரிய துன்பத்தை துக்கத்தை நாங்கள் அனுஷ்டிக்க வத்திக்கான் அரசும் பிரகடனம் செய்திருக்கு.
அதே மாதிரி அவருக்கு ஒன்பது நாள் துக்க தினம்.
அவருடைய அந்த வரலாற்றிலிருந்து அவருடைய நினைவுகளுடன் அவருடைய ஆத்மா நிறைவாக இறைவனிடம் சாந்தியடைய வேண்டும். அவருடைய வாழ்வு வளமாக இருந்திருக்கிறது. அவர் மக்களுக்கு நிறைய சேவை செய்திருக்கிறார். அவர் அந்த வக்கிரவங்கள் வன்முறைகளை ஒரு எதிர்த்த ஒரு மாமனிதர் என அவருடைய அந்த ஆத்மா நிச்சயமாக இறைவனுடைய அடியில் இளைப்பாறும் என்பது எமக்கு உடான நம்பிக்கை நம்பிக்கை இல்லையே.
ம்.
ஆகையினால் அவருடைய அந்த நினைவுகளிலிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். போயிட்டு வரோம். இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம்.